Hello everyone, welcome to Tasty Dish by Sethu Palaniappan. இன்றைக்கி chennai special vada curry recipe தான் பார்க்க போகிறோங்க. வடகறி வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்குமே ஒரு சூப்பரான சைட் டிஷ்ங்க. வடகறி செய்கிறதுக்கு கடலைப்பருப்பு 100 கிராம் எடுத்து வச்சுருக்கிறேங்க. கடலைப்பருப்பை ஒரு தடவை கழுவி எடுத்துக்கோங்க. கழுவி எடுத்துகிட்டு நல்ல தண்ணி விட்டு 2லேருந்து 3 மணி நேரத்துக்கு ஊற வச்சு எடுத்துக்கலாங்க. 2 ஹார்ஸ்க்கு கடலைப்பருப்பை நல்லா ஊற வச்சு எடுத்துக்கலாம். கடலைப்பருப்பு நல்லா ஊறிடுச்சு. தண்ணியை வடிச்சிட்டு ஜாரில் சேர்த்துக்கிட்டு இருக்கேன். இதோட 3 காய்ந்த மிளகாய், கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்கிறேன், மஞ்சள் தூள் கொஞ்சோண்டு, இந்த வடமாவுக்கு தேவையான உப்பு. இதை எல்லாத்தையும் சேர்த்துக்கிட்ட பிறகு பல்ஸ் மோடில் கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாங்க. தேவைப்பட்டால் தண்ணி தொளிச்சிக்கிட்டு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அரைச்ச மாவை சின்ன சின்ன வடையாக தட்டி போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாங்க. அதுக்கு எண்ணெய் காய வச்சுருக்கிறேன். எண்ணெயில் பொரிச்சு எடுத்துக்கிறேங்க. நல்லா திருப்பி திருப்பி விட்டு வேக விட்டு எடுத்துக்கலாங்க. இப்போ எடுத்துடலாங்க. சின்ன சின்னதாக கிள்ளி போட்டு கூட பொரிக்கலாங்க. டீப் ஃப்ரை பண்ணாமல் இந்த மாதிரி ஷாலோ ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாங்க. ஷாலோ ஃப்ரை பண்ணுறதுக்கும் விருப்பம் இல்லைன்னா இட்லி பாத்திரத்தில் ஆவியில் வேக வச்சு கூட எடுக்கலாங்க. இல்லாட்டினா தோசை தவாவில் அடை மாதிரி தட்டி வேக வச்சு கூட பண்ணிக்கலாங்க. இப்போ இந்த அளவுக்கு வறுபட்டது போதும். இப்போ நான் எடுத்துடுறேன். இந்த மாதிரி எல்லாத்தையும் ஷாலோ ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாங்க. ஹெல்த் கான்ஷியஸாக இருக்கவங்க இட்லி பாத்திரத்தில் வேக வச்சு பண்ணிக்கலாங்க. பட் வடகறிக்கு வந்து நீங்கள் எண்ணெயில் ஃப்ரை பண்ணி செஞ்சால் தான் டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிட்டாச்சுங்க. நல்லா ஆறட்டும். நல்லா ஆறுனதுக்கப்புறம் இதை உதுத்து எடுத்துக்கலாம். இப்போ வடகறி செய்ய ஸ்டார்ட் பண்ணிக்கலாங்க. ஒரு குக்கரில் எண்ணெய் விட்டுக்கிறேன். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் இதில் ஒரு இலை, 2 பட்டை, 2 ஏலக்காய், 3 கிராம்பு, 1/4 ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கிறேன். இதெல்லாம் பொரிஞ்சதுக்கப்புறம் இதில் 2 பெரிய வெங்காயம் ஃபைனாக சாப் பண்ணி சேர்த்துக்கணும். ஒரு கொத்து கருவேப்பிலை. இது நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இதோட ஒரு பச்சை மிளகா சேர்த்துக்கிறேன். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினது போதும். இப்போ இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டோட பச்சை வாடை போனதுக்கப்புறம் இதில் 2 தக்காளி ஃபைனாக சாப் பண்ணி சேர்த்துக்கிறேன்.
தக்காளி நல்லா குழைவாக வெந்ததுக்கப்புறம் இதில் மசாலா பொருட்கள்லாம் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் தனி மிளகாய் தூள், 1.5 டீஸ்பூன் மல்லித்தூள், 1/2 டீஸ்பூன் சோம்புத்தூள், 1/4 டீஸ்பூன் ஜீரகம். ஜீரகம் க்ரஷ் பண்ணது சேர்த்துக்கிட்டு இருக்கேங்க. இப்போ இதில் கரம் மசாலா தூள் 1/4 டீஸ்பூன். இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த கிரேவிக்கு தேவையான உப்பு. காஷ்மீரி சில்லி பவுடர் வந்து ஆப்ஷனலுங்க, வேணும்னா சேர்த்துக்கோங்க. அது ஒரு 1/4 டீஸ்பூன். இதெல்லாம் நல்லா கலந்து விட்டுக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேங்க இந்த மசாலாலாம் குக் ஆகிறதுக்கு. மசாலா நல்லா குக்காகி எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வருதுங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் புதினா இலை ஒரு 10 இலை சேர்த்துக்கிறேன். மல்லித்தழை கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ தண்ணி சேர்த்துக்கலாங்க. 4 கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஒரு கொதி வரட்டுங்க. பொரிச்சு வச்சுருந்த பக்கோடாவை கையால் உதுத்து ரெடி பண்ணி வச்சுருக்கிறேங்க. நீங்கள் விருப்பப்பட்டால் மிக்சி ஜாரில் பல்ஸ் மோடில் 2-3 தடவை சுற்றி எடுத்துக்கோங்க. இப்போ கிரேவி நல்லா கொதிச்சிட்ருக்குங்க. இப்போ இதில் இந்த பக்கோடாவை சேர்த்துக்கலாம். இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். வடகறி கிரேவி திக்காக வேணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா 1/4 மூடி தேங்காவை பேஸ்ட்டாக அரைச்சி இதில் சேர்த்துக்கலாங்க. நான் இன்றைக்கி தேங்காயெல்லாம் சேர்க்காம தான் செய்ய போகிறேன். இப்போ குக்கரை மூடி 1லேருந்து 2 விசிலுக்கு வேக விட்டு எடுத்துக்கலாங்க. ப்ரெஷர் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் குக்கர் ஓப்பன் பண்ணியாச்சு. வடகறி சூப்பராக வந்திருக்குங்க. கம்ம கம்மன்னு வாசம் வருது. திக்காக இருக்குன்னு ஃபீல் பண்ணிங்கன்னா கன்சிஸ்டன்சியை அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் கருவேப்பிலை கொத்தமல்லி சேர்த்துக்கிட்டு இறக்கிடலாங்க.
Chennai special vadacurry ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இது இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி கூடலாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் இந்த ரெசிபி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட கமெண்ட்ஸை சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு. Tasty dish by Sethu Palaniappan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிஃபிகேஷன் பெல்லை கிளிக் பண்ணுங்கள் for more videos. Thanks for வாட்சிங்.